சவுந்தரபாண்டியன் சதியை உடைத்த சண்முகம் பரணி எடுத்த அதிரடி முடிவு. வாருங்கள் பார்க்கலாம். சண்முகம் பரணியிடம் பிரியாணி நல்லா இருந்ததா என்று கேட்க, பூவை பிரியாணியோட கொண்டு வருவையா என்று திட்டுகிறார் ஒரு பக்கம். மேலும் சண்முகம் அமெரிக்காவிற்கு போகக்கூடாதுன்னு ஐஸ் வைக்கத்தான் இப்படியெல்லாம் பண்றியா, என்ன நடந்தாலும் அமெரிக்கா போவேன் என்று உறுதி கூறுகிறார் பரணி. இதையடுத்து இன்று என்ன நடக்கப் போகுது என்பதை பார்க்கலாம். சண்முகம் வீட்டிற்கு வந்ததும் தங்கைகள் எல்லோரும் அவனை மடக்கி பிடித்து பரணியை எதுக்கு அமெரிக்காவிற்கு அனுப்ப மாட்டேங்கிற என கேள்வி எழுப்புகின்றனர். சண்முகம் சவுந்தரபாண்டி இந்த குடும்பத்தை பிரிக்க நினைக்கும் சதியை பற்றி சொல்கிறான். ஆனால் இதை கேட்ட பரணி, அவர் இந்த குடும்பத்தை பிரிக்க இன்னைக்கா திட்டம் போடுகிறார், ஆரம்பத்திலிருந்து அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்க, இது என்ன பெரிய விஷயமா என்று சொல்கிறார். பிறகு சண்முகம் ரூமுக்கு வந்து பிரியாணியும் மல்லிகைப்பூவும் வாங்கிட்டு வந்தேனே, எப்படி இருந்தது என்று கேட்க, பிரியாணி மல்லிகைப்பூ மாதிரி இருந்தது, மல்லிகைப்பூ பிரியாணி மாதிரி இருந்தது என திட்டுகிறார். சண்முகம் பரணியிடம் சத்தமாக பேச வைகுண்டம் சண்டை என நினைத்து ஓடி வந்து மருமகள் கிட்ட சண்டை போடுற என சண்முகத்தை அடிக்க வர சண்முகம் அப்பா நான் சண்டை போடலை என்று கோபித்து கொண்டு வெளியே செல்கிறான். அதற்கு பிறகு வைகுண்டம் பரணியிடம், நீ படித்து பெரிய ஆளாக வரதுல எனக்கு சந்தோஷந்தாமா, ஆனால் நீ இந்த குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாடு போகிறத நினைத்தால்தான் கஷ்டமா இருக்கு என்று சொல்கிறார். சூடாமணிக்கு பிறகு நீ தான் இந்த குடும்பத்தை நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டே என்று வருத்தப்பட்டு பேசுகிற மனம் வருத்தப்பட்டு. இதைத் தொடர்ந்து வீட்டிற்கு வரும் பாக்கியம், நீ அமெரிக்காவிற்கு எல்லாம் போய் படிக்க வேண்டாம், உன்னை மெட்ராஸ்க்கு அனுப்பி படிக்க வச்சதுதான் இப்போது நாம் பண்ண ரொம்ப தப்பு, நீ ஒழுங்கா புருஷனோட வாழ்ந்து ஒரு வாரிசை பெற்றுக்கொடு, இப்போதைக்கு அது போதும், இங்கு பார்க்குற வேலையை பாரு என்று சொல்கிறார். ஆனால் பரணி யார் என்ன சொன்னாலும் சரி, நான் அமெரிக்கா போகத்தான் போகிறேன் என தனது முடிவில் உறுதியாக இருக்கிறார். அடுத்த நாள் காலையில் ரத்னா அவசரமாக ஸ்கூலுக்கு போகணும், என்னை டிராப் பண்ணிவிடு என்று சொல்ல சண்முகம் முத்துப்பாண்டியுடன் போக சொல்ல ரத்னா நீங்கள் பழனியை கூட்டிட்டு போங்க, நான் அண்ணனோட போறேன் என சண்முகத்துடன் கிளம்பி செல்கிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.